நெஞ்சத்தில் வஞ்சத்தை வைத்து எங்கள் நேயத்தை மிதிக்கின்ற அந்த மனிதர்களை ஓட ஓட விரட்ட வேண்டும். இலங்கை எங்கும் எங்களது மண்ணில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அவலம் தொடர்பாக நாங்கள் பேச வேண்டும். நாங்கள் பேசாவிட்டால் வேறு யார் பேசுவார்? ஆகவே எழுந்து வாருங்கள். எழுவதற்கான நேரம். தொடராக இந்த தொடர்கின்ற படுகொலைகள் தடுத்து நிறுத்த வேண்டுமாக இருந்தால் நாங்கள் நாமாக எழ வேண்டும். நெஞ்சத்தில் வஞ்சத்தை வைத்து எங்கள் நேயத்தை மிதிக்கின்ற அந்த மனிதர்களை ஓட ஓட விரட்ட வேண்டும். கையெடுத்து கும்பிட்ட மருத்துவமனைக்குள்ளே இன்று காவாலிகளா? பொறுப்புணர்வு இல்லாமல் இந்த பொறுப்பற்ற மருத்துவமனை இயங்குவதென்றால் ஏன் இங்கே இதை வைத்திருக்க வேண்டும்? ஊழல் அளிப்பதாக உரிமை வந்த அரசாட்சி என்று உறக்கம் கொள்கிறதா? கேடு கெட்டவர் இந்த வைத்தியர் என்று தானே மனம் கேலிக்க செய்கிறது. பூத்தவள் அவள் இங்கு பூவையோடு தானே காத்து கிடந்தாள். கருவறை தாங்கி அவள் தானே இன்று பெற்றிடச் சென்றாள். என்ன செய்யலாம்? உறங்கி கிடந்தாய் தமிழா, போதும் உரிமை எழு. விடியல் வந்துடாது என்று விழுந்து அழுதிடாதே. விடியல் வந்துட வேணும், எழுந்து நட. இது உனக்கான காலம், மறந்துடாதே. நாய்கள் வீதியில் நிற்க வேண்டும். ஆமாம், நிற்கிறது. அந்த நாய்கள் மருத்துவமனைக்கு சென்றால் என்ன நடக்கும்? கடிக்கத்தானே செய்யும். ஊசி போட்டு உங்களிடம் வாக்கு கேட்டவனை அரியணையில் ஏற்றி இருந்தால் இந்த நிலை உங்களுக்கு வந்திருக்குமா? கத்தி கத்தி அழுதான், கண்ணீர் வடித்தான், செத்து போவீர்கள் என்று தானே சொன்னான். ஊசிக்கு வந்து ஓட்டு போடுங்கள் என்று தானே சொன்னான். யாரையா கேட்டீர்கள்? நோயுடல் சுமக்கையில் அங்கு சடலமாக வரிவிருந்த அறிந்த காரணத்துக்குத்தான் அர்ச்சுனா என்று அதை கேட்டார். அதனால் தானே இன்று பல மனங்கள் அவரை ஏற்றார். தொடராக மருத்துவமனையில் பிள்ளை பெற போகின்ற, பிரசவிக்க போகின்ற எனது அக்காவுக்கு தங்கச்சிக்கு இந்த நிலை தொடரும் என்றால் எப்படி ஐயா நாட்டில் ஒரு இனப்பெருக்கம் வரும்? எப்படி ஐயா குடும்பத்திலே ஒரு மகிழ் வந்து கூடும்? நீங்கள் எல்லாம் தெய்வம் என்றுதானே கைதொழுது வருவார். பாடையிலே போவதற்கு சவப்பட்டிகள் விற்பதற்கா மருத்துவமனை நடக்கின்றனர்? இந்த மருத்துவ மாபியாக்களையும் இந்த ஊழல்வாதிகளையும் எப்படி நீங்கள் ஒழிப்பீர்? தொடர்கின்ற இந்த அராஜகத்துக்கு முடிவு கட்ட வேண்டுமாக தமிழா எழுந்து வா. இது உனக்கான நேரம், நீதான் பேச வேண்டும். உனக்கான தடைகளையும் உனக்கான வலிகளையும் உனக்கான வேதனையும் உனக்கான கண்ணீரையும் நீ பேசாது விடுத்து உறக்கம் கொண்டால் யார் பேசுவார்? நீதிக்காய் எழுகிறோம் என வந்தவர்கள் இன்று நீலிக்கண்ணீர் வடிக்கின்ற பொழுது, நீசர்களாக வைத்தியர்கள் மாறிவிட்ட பொழுது எனது அக்காவையும் தங்கச்சியும் யாரடா காப்பாற்றுவார்?
என்னடா காப்பாற்றுவார்? கொள்கை இருக்கிறதா உனக்கு? கோட்டை இருக்கிறது என்ற நினைப்பில் தானே நீ கொள்கை மறந்து சவப்பட்டிகளை விற்கின்றாய். இவர்களை சாக்காட்டுக்கு நீ அனுப்பு. இலங்கையிலே நீதி இருந்தால், நீதிமன்றங்கள் இருந்தால், நீதிபதிகள் இருந்தால் இவர்களை கூண்டில் ஏற்றி கருவறை. ஆறு மாதத்தில் நடந்த இரண்டாவது மிக பெரும் படுகொலை. என்ன சொல்கிறாய்? ஆம், குழந்தை பிறந்தது, வயிற்று வலி எடுத்தது, யாமாம் எடுத்தது, ஆனால் மூச்சு திணறி இறந்து விட்டார். ஏன்? அவர் பிள்ளை சிசுவை ஊந்தி தள்ளுவதற்காக மூச்சை முட்டுகின்ற பொழுது மூச்சடக்கி விட்டார், இறந்து விட்டார் என்ற ஒற்றை வார்த்தைக்குள்ளே அந்த வாழ்வினுடைய வாழ்க்கையை அதுக்குள் முடித்தீர்களே. பெற்றவள் கதறுகின்றாள், என் பிள்ளை அங்கு இருக்கின்ற பொழுது நானும் ஒரு பெண் தானே, அவளது அன்னை தானே, ஏன் என்னை உள்ளே விடவில்லை என்று கேள்வி கேட்கிறாள். இதற்கு உன்னிடம் பதில் இருக்கிறதா? இருக்கிறதா உன்னிடம் பதில் சொல்லி இருக்கிறதா? நாளை பூவடைந்த புள்ளை திருமணம் முடிக்காமல் வாட வைப்பதற்காக இந்த மிரட்டல் நடக்கிறது, அதற்காக நடக்கிறது. ஆகவேதான் உங்களிடம் கையெடுத்து கும்பிட்டு மன்றாடி வேண்டுகிறோம். என்ன தெரியுமா? நாங்கள் நாளை ஒரு சமுதாயத்தை நல்ல சமுதாயமாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் நீங்கள் விழித்தெழ வேண்டும், விடுதலை பெற வேண்டும். எம் தேசம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் ஆரோக்கியநாதர்கள் அறம் செய்ய அணிவகுத்து வர வேண்டும். ஆதலால் கரங்கூப்பி உங்களை காலடி எடுத்து வைக்க வரு வாருங்கள். உங்கள் உதடுகளை கொஞ்சம் இங்கு உரத்து திறவுங்கள், ஊதி பேசுங்கள். தலைப்பை விட்டு மாறி போகாதீர்கள். தலைப்புகள் நின்று மட்டும் இந்த வழிகளை மட்டும் எடுத்து பேசுங்கள். இது உனக்கானது எனக்கான அந்த பிரச்சனை. நாங்கள் உறக்கம் கொள்ளக்கூடாது. நாங்கள் உறங்கி கிடப்பதால்தான் இந்த ஊழல்வாதிகளும் பெருச்சாளிகளும் மருத்துவ மாபியாக்களும் எங்களை சுடுகாட்டுக்கு பாடை கட்டி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஏன்? தங்களது சவப்பெட்டிகள் அங்கு திறந்து வைத்த சவப்பெட்டி கடைகளுக்கு வியாபாரம் இல்லாமல் இருக்கிறது. அப்படி என்றால் நாளுக்கு நாள் ஒருவரை படுகொலை செய்ய வேண்டும். இதுவா உங்கள் திட்டம்? எழுந்து வாருங்கள், பேசலாம் உறவுகளே.